சிலர் வந்து உங்களுடைய பிரச்சனையை கேட்டு காயிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க ரொம்ப ஜாக்கிரத சிலருக்கு அதுவே தான் வேலையாக இருக்கும் உங்களுடைய பிரச்சனையை கேட்டால் அதில் சந்தோஷப்படுறது தான் சிலருடைய வாழ்க்கையா இருக்கும் அதனால தான் உங்கள் குடும்ப சமாதானத்திற்கு மிக அவசியமானது தேர்ட் பர்சன் மூன்றாவது நபர்களை நீங்கள் எப்பவுமே உள்ள கொண்டு வரவே கூடாது கொண்டு வரவே கூடாது எதுனாலும் கத்தரை வச்சு உங்களுக்குள்ள சமாளிச்சிடுங்க ஆண்டவர் உங்களோட இருந்து நடத்துவார் ஆமே இன்னைக்கு ரெண்டு காரியத்தை நம்ம தியானித்தோம் ஒன்று ஒரு குடும்ப சமாதானத்திற்கு ரொம்ப தேவையானது ஒன்று என்னன்னா நன்றியுள்ள ஒரு உணர்வு ஸோ நம்பர் டூ இரண்டாவதாக ஒரு குடும்ப சமாதானத்திற்கு ரொம்ப தேவையான ஒன்று என்ன அப்படின்னா என்னுடைய விஷயங்களை நான் தேவனிடத்தில் சொல்லுவேனே அல்லாமல் மனிதனிடத்திலே எதையும் நான் சொல்லுவது இல்லை அன்றுவரே என்னுடைய உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்னுடைய வாயின் வார்த்தைகளை கவனியும் உங்கள் சமூகத்தில் அது பிரிதியாக இருப்பதாக ரொம்ப அவசியமானது என்ன குடும்ப சமாதானம் என்ன சம்பாதிச்சாலும் எவ்வளவு வெளியில் வந்து நம்ம வந்து ரொம்ப நல்ல பேர் எடுத்தாலும் பெரிய மற்றவங்க மதிக்கிற அளவுக்கு இருந்தாலும் குடும்பம் சரியில்லைன்னா அவ்வளோதான் ஒன்றும் இல்லை அதுவும் நம்முடைய பிள்ளைகளையெல்லாம் சவாலாகி வளர்த்தது என்கிறது அது இன்னைக்கு இருக்கிற நிலமையில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ஆனால் ஆண்டவர் அதை தருவார் அவர் தான் சமாதான காரணர் அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது அவர் சமாதான காரணம் அவர் இருக்கிற இடத்துல சமாதானம் நதியை போல இருக்கும் அதனால நான் விசுவாசிக்கிறேன் இந்த ஆண்டு உங்க குடும்பத்தில் உங்களுக்கு மட்டுமல்ல நீங்கள் பார்த்த சகல சகல சமாதானத்தையும் உங்கள் பிள்ளைகளும் பார்ப்பதற்கு கத்த கிருபையா இறங்குவார் ஆமேன்னு சொல்லுங்க அப்போ நீங்க ரெண்டு காரியத்தை சொல்ல மறக்க கூடாது ஒருவேளை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை கணவன் மனைவிக்கு அந்த மாதிரி வரும்போது நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய முதல் ஆலோசனை என்னன்னா அம்மா பா ஒரு நாளில் அவ உனக்கு இப்படி இருந்திருக்கலாம் இன்னைக்கு ஒருவேளை அவன் அந்த பையன் இப்படி இருந்திருக்கலாம் ஆனா ஒரு நாள்ல அவன் இப்படி இருந்தானு ஒரு நாள்ல அவன் இப்படி இருந்தாள் நன்றியை நினைப்பா நன்றியை நினை மறந்துரு உற்று அவ இருக்கும் இருக்கும்போது இப்படி செஞ்சா இல்ல அந்த மாதிரி நன்றி உள்ள ஒரு உணர்வை முதல்ல விதைச்சிருங்க நம்பர் டூ ரெண்டாவது யாரு உங்க அம்மா அப்பா நிறைய பேர் இருக்கீங்கல்ல உங்களுக்காக சொல்றேன் உங்க பிள்ளைங்க வந்து உங்க கணவனார குறிச்சோ உங்க மனைவியை குறிச்சோ சொல்லும் போது நீங்க கேட்காமட்ட முடியாது கேட்காம விட்டுற முடியாது ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்காம விட்டிங்கன்னா எங்கள் அம்மாவே என்னை புரிஞ்சுக்கலன்ற பிள்ளைங்க ஒரு தப்பான என்னத்துக்கு வந்துடுவாங்க எங்கள் அம்மாவுக்கே கேட்க முடியல எங்கள் அம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா என்னை தப்பாக நினச்சிட்டாங்கன்றவாங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க கேளுங்க கேட்டுட்டு முடிச்சிட்டு சரிம்மா எங்கிட்ட நீ சொல்லிட்டே நான் உனக்காக ஜோம் பண்ணுறேன் ஆனால் உன் பிரச்சனையெல்லாம் யார்கிட்ட சொல்லுண்ணா ஏசப்பாட்டை சொல்லுமா ஏசப்பாட்ட சொல்லுப்பா அவர்கிட்ட போய் நில்லு அவர்கிட்ட முழங்கால் படியிடு அவர் இந்த குடும்பத்தை ரொம்ப அழகாக கட்டுவார் நீ பெரிய ஊழியன் செய்கிற நீ பெரிய ஊழியம் செய்ய போற உன் பிள்ளைங்க பெரிய ஊழியம் செய்ய போறாங்க இப்படிதான் இருக்கும் போராட்டம் வரும் ஆனால் தேவனத்தில் போய் நிற்கும் போது சமாதானத்தை தருவாரு நாங்க பேசுறதுனால எதுவும் நடக்க போறதில்லை நாங்க பேசினா பிரிவினைகள் அதிகமாய்த்தான் இருக்கும் அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசனையை சொல்லணும் நீங்களும் உங்க மனசுல எப்பவுமே பிக்ஸ் பண்ணிக்கிங்க இன்னைக்கு போங்க போயிட்டு நான் சொல்றேன் இந்த ஜபத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு கணவன் மேல கசப்பு இருக்குதா மனைவி மேல கசப்பு இருக்குதா தயவு செய்து நான் சொல்றத நீங்க அன்பாய் கேளுங்க ஆன்லைனில் இருக்கிறவங்களும் கேளுங்க உங்க கணவன் உங்களுக்கு செஞ்ச நன்மையை ஒரு டைரியில் எழுதுங்க உங்க மனைவி உங்களுக்கு செஞ்ச ஒரு நன்மையை டைரியில் எழுதுங்க நீங்க எழுதி முடியுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அவர் மேலே பாசம் வருதான்னு பாருங்க இல்லைன்னா உங்க மேல பாசம் வருதா இல்லைன்னு பாருங்க எந்த மனைவியும் தியாகம் இல்லாமல் இருந்ததில்லை எந்த கணவனாரும் தியாகம் இல்லாமல் எத்தனை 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 அதை நினைங்க அதை நினைங்க அதை நினைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும் தானே ஆமையின்னு சொல்லுங்கள் கத்த பெரிய காரியத்தை ஏன் அப்படின்னா நீங்கள் சரியாகாத பட்சத்தில் உங்கள் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்கன்னா இந்த இந்த கட்டு அப்படியே அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் பாருங்கள் அதனால தான் சொல்கிறேன் நான் பேரண்ட்ஸை வந்து சில நேரத்தில் வற்புறுத்தி நீங்கள் தான் நிறைய பேருக்கு உடைவு உண்மையிலே எனக்கு தெரியும் உங்கள் காயம் ரொம்ப பெருசாக இருக்கலாம் பட் நீங்கள் ஏன் சரியாகணும் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் உங்கள் பிள்ளைகளாவது நல்லா வாழணும் இல்ல நல்லா இருக்கணும் இல்லை இந்த சாபம் அப்படியே கண்டினியூ ஆயிடக்கூடாது ஒரு மாற்றம் வரணும் அந்த குணத்தை பண்ணிக்கிங்க நம்ம போறதுக்குள்ள நம்முடைய குடும்பத்தினுடைய சாபத்தை தான் கடந்து போகணும் எத்தனை பேர் ஆமோதுகிறீர்கள் நீங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வெற்றி உள்ள ஒரு கணவன் மனைவியாய் இல்ல வெற்றியுள்ள ஒரு குடும்பத்தை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வர்ற பிள்ளைங்க கண்டிப்பாக அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க வெற்றி உள்ளவங்க தான் அவங்க அப்படியே கண்டினியூ ஆகிரும் அது அப்படியே அந்த ஆசிர்வாதம் கண்டினியூ ஆகிடும் அதனால நமக்காக அல்ல நம்முடைய சன்னதிக்காக நமக்காக அல்ல நம்முடைய சன்னதிக்காக ஒருவேளை கணவனான இழந்த அம்மா அங்க ஐயாங்க இருப்பீங்கன்னா அவங்க பிள்ளைகளுக்காக ஜபிங்க அண்டு என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் தீர்காய்சோட வாழும் நான் சின்ன வயசுல இருந்தே என் கணவனான இழந்துட்டேன் ஆனா என் பிள்ளை அப்படி விழுந்துடக்கூடாது என் பையன் அப்படி இருந்துடக்கூடாது அவங்க பூரண வயசு உள்ளவங்களாக எனக்கு தெரியும் இந்த ஜபத்தில் இருக்கிற நிறைய அம்மாங்க வந்து சின்ன வயசுலேயே உங்களுடைய கணவனாரை இழந்து ஒரு ஒத்தக்கி ஒத்தைக்கு ஒத்தக்கி வாழ்ந்து சகித்து எத்தனையோ பாடுபட்டீங்க ஆனால் உங்கள் நிலைமை உங்கள் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வரக்கூடாது ஆமீன் அவங்க தீர் காய்ச்சோடு வாழ்கணும் அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும் நானும் இந்த ஃபாரின் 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 எல்லாம் ரொம்ப சிலதெல்லாம் வெறியாக இருக்காங்க எனக்கு நீ போங்க நீங்கள் எப்படி போங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சமாதானமாக போய் நல்ல சந்தோஷமாக வாழ்ந்தால் பரவாயில்ல கணவன் அங்கே மனைவி இங்கே அப்புறம் சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க மனைவியை வீட்டில் விட்டு போகிறாங்க பாஷையும் தெரியாது வீட்டிலையே அடைஞ்சு கிடந்து அது பைத்தியம் மாதிரி மாறி அவர் வெளியே போயிடுறாரு வேலை செய்கிறாரு நாலு பேரை பார்க்குறாரு முடிஞ்சிச்சு இந்த பொண்ணு பொண்ணு வீட்டு ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடந்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அதனால் எல்லாவற்றை விட நீங்கள் சமாதானமாய் வாழ்வது தான் முக்கியம் பணம் எல்லாம் எப்போ வேணாலும் வரும் அது ஒன்றும் வந்த உடனே ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை ஆமேன்னு சொல்லுங்கள் நான் ஒன்று நினச்சிக்கோங்க எவ்வளவு பணம் வந்தாலும் நீங்க ஒரு டைம்ல ஒரு சட்டையும் ஒரு பேண்டும் தான் போட முடியும் இன்னொன்னு தூக்கி மாட்டிக்க முடியுமா இல்லை நான் ஒரு கோடீஸ்வரன் அதனால நான் மூணு சட்டை போட்டிருக்கேன்னு சொல்ல முடியுமா கேட்கல இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் ஒரு நேரத்துல ஒரு கார்ல தான் உங்களால என்ன பண்ண முடியும் டிராவல் பண்ண முடியும் இல்லை நான் இந்த இடத்துல இருக்கிறேன் ஆவி இன்னொரு கார்ல போட்டோம் நான் வந்து பென்ஸ் கார்ல போறேன் இன்னொரு ஆவி பிஎம்டபிள்யூல போட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமா முடியாது இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் இந்த வயிற்றுக்கு அளவு தான் என்ன பண்ண முடியும் இல்ல சாப்பாடு நிறைய இருக்குது நான் இன்னும் கடன் வாங்கி ஒரு பேகை கட்டிக்கிட்டு சாப்பிட்றேன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க சத்தமா என்னதான் இருந்தாலும் அந்த வயிறு நிறைய அளவு தான் சாப்பிட முடியும் என்ன நான் வந்து நல்ல பெரிய பணக்கார கோடிஸ்வரமான பெரிய பங்களா கட்டிட்டேன் அவ்வளோதான் அதுல தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் படுக்கரைக்கு போனாலும் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்கு மேலே உங்களால் தூங்க முடியுமா சொல்லுங்க அவ்வளோதாங்க அதனால பெரிய கோடிஸ்வரன் ஆகணும் பெரிய கோடிஸ்வரன் ஆகணும் பெரிய கோடிஸ்வரன் இந்த நினப்பு நமக்கு ரொம்ப கேக்கல இன்னொன்னு நினைச்சுக்கோங்க பணம் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை நீங்க ஆசீர்வதிக்க பெரிய அளவுக்கு வராத வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை மினிமமா இருந்துட்டு அவ்வளவு அழகா போயிட்டு இருக்கலாம் ஆனா நீங்க எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு ஆபத்துன்னு இல்லை கஷ்டத்தை நீங்க பாட்டு தான் ஆகணும் அதுக்கு என்ன ஒரே ஒரு பிளஸ் நீங்க நினைக்கிறத மனசுல ஆசைப்படுறத உடனே போய் நீங்க என்ன பண்ணிடலாம் அவ்வளவுதான் அதை விட்டு வேற ஒண்ணுமே கிடையாது அதனால நீ நல்லா இருப்பேன் நல்லா இருப்போம் நல்லா வைப்பாரு ஆனா ரொம்ப பணம் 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 சிலருடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா என்ன அதெல்லாம் வேணாம் நானும் என் வீட்டாருமோ என்றார் கத்திரையே சரி